இதுல எந்த கூடுதல் நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க அந்த மாதிரி சொன்னாங்கனாக்கா அது தப்பு. அந்த மாதிரி கூடுதல் நடவடிக்கை போய் எடுத்துக்கிட்டு டாஸ்மாக்கில் எந்த வேலையும் செய்யலை. இது வந்து தானா ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி வந்து போறது கூடுதலுங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிற விஷயம். நீங்க லாஸ்ட் இயர் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கூடுதலாக இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி வருஷம் எடுத்தீங்கன்னா அது கூடுதலாக இருந்திருக்கும், அந்த மாதிரி இருந்திருக்கும். அரசாங்கம் இதற்காக தனி முயற்சி எடுக்கிறதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் படிப்படியாக குறைச்சிக்கிட்டு தான் வரோம். ஏறத்தாழ 500 கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. எனவே படிப்படியாக அதை குறைத்து, அதாவது அதிலே போய் பழக்கமானவர்களை எப்படியாவது வெளியில கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை அரசாங்கம் கொண்டு வருகிறது. ஒரே நாளிலே மூடிவிட்டு போக முடியாது என்பது ஒரு நடைமுறையிலே இருக்கிற சிக்கலை கண்டிப்பாக எல்லோரும் உணர்ந்திருப்பார்கள். எனவே படிப்படியாக சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதிலே அரசு தீவிரமாக இருக்கிறது. அதை சேல்ஸ் அதிகமாக்குறதுக்காக எந்த தனி முயற்சியும் அரசு எடுப்பதில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்க வேண்டும். அந்த ஒரு நாள்ல அது உயர்ந்து விட்டது, மற்ற நாள்ல அது வராம இருக்கு, அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படணும். மற்ற நாள்ல தொடர்ந்து அதே மாதிரி இருக்குது அப்படின்னு இல்லாம ஏதோ ஒரு நாள் லீவ் கிடைச்சதுங்கிறதுக்காக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கணுமோ ஒழிய மற்ற நாள்கள் இது இல்லாம இருக்கிறதே மகிழ்ச்சி. அது இன்னும் குறைக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் தீவிரமாக.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.